இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
கடைசியானோர் முதலாவர், முதன்மையானோர் கடைசியாவர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் ஒரே போதனை இறையாட்சி பற்றியதே. இறையாட்சியின் பண்புகளை விளக்க இயேசு பல உவமைகளை பயன்படுத்துகிறார். அதில் ஓர் உவமைதான் திராட்சை தோட்ட வேலையாள் உவமை. உலக கண்ணோட்டத்திலும் மேலோட்டமாகவும் பார்க்கும் போது திராட்சை தோட்ட உரிமையாளர் செய்தது அநீதியான செயலாக தோன்றும். ஆனால் இறையாட்சி கண்ணோட்டத்தில் மனிதநேய அடிப்படையில் பார்க்கும் போது அதுதான் நீதியானதாக தோன்றும். உலகம் தான் மக்களை முதலானவர்கள், தகுதியானவர்கள், வெற்றி பெற்றவர்கள் என்று ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து பிரித்து காட்டி சமூகத்திலே ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குகிறது. கடவுளை பொறுத்தவரையில் முதன்மையானவர்கள், தகுதியானவர்கள், வெற்றி பெற்றவர்கள் என்று ஒரு சிலரை பிரித்து ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குபவர் அல்ல. அனைவரும் அவருடைய பிள்ளைகள். அனைவரும் கூலிக்கு உரிமையுடையவர், வாழ்வு பெற உரிமையுடையவர். ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் விரைவிலும் ஒரு சிலருக்கு காலம் தாழ்த்தியும் கிடைக்கிறது. இதனால் விரைவில் வாய்ப்பு கிடைத்தவர்கள் முதன்மையானவர்கள் என்றோ, பின்பு வாய்ப்பு கிடைத்தவர்கள் கடைசியானவர்கள் என்றோ கடவுள் பிரிவினையையோ ஏற்றத்தாழ்வையோ பார்ப்பதில்லை. நம்மிலும் பலருக்கு இந்த உயர்வு மனப்பான்மை உண்டு. நான் குருவாகிவிட்டேன், நான் துறவியாகிவிட்டேன், நான் அரச உத்தியோகராகிவிட்டேன், நான் தலைவராகிவிட்டேன், நான் திருச்சபையிலே முக்கிய பங்கு வகிக்கிறவன் என்கின்ற இருமாப்பிலே மற்றவர்களை இழிவாக கருதுகின்ற மனநிலை எங்களில் அதிகமானோருக்கு அதிகமாக காணப்படுகிறது. இவர்கள் இறைவன் முன்பாக கடைசியானவர்களாகவும் ஒருவேளை இறையாட்சிக்கு புறம்பே கூட தள்ளப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். இதுதான் இயேசு கொடுக்கும் எச்சரிக்கை. நமது மனநிலையும் அணுகுமுறையும் என்னவென்று சிந்தித்தவர்களாக வாழ்வு பெற இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே உள்ளம் அடங்காது.